நேற்று மேடையில் பேசிகிட்டு இருக்கும் சீமான் ஏதோ சடனாக கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சார் அப்புறம் மேலே ஏறி போய் மீண்டும் சொன்னார் இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சு திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினார் சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சு திராவிட நரிகள் அல்ல நீங்கள்னா வளசராக்கம் ஸ்டேஷனில் என்னோடய கேஸுக்கு உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டு இல்லையா அப்போ இதே மாதிரி வீரமாக போய் அதை என்னன்னு தனியாக ஃபேஸ் பண்ணி அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு தம்பிங்களா நாளைக்கு கண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்ருக்காங்க எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே அது என்ன அதுக்கும் இந்த வீரவஷ்ணுக்கும் செட் ஆக மாட்டேங்குது சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சரை திராவிட நரிகள் நீங்கள் இல்லைன்னா தமிழ்நாடு காவல்துறை அவங்களை விசாரணைக்கு கூப்பிட்ட போது வீரமாக போயாது என்னென்ன என்னென்னு ஃபேஸ் பண்ணியிருக்கணும் இல்லையா பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டு நீங்கள் இப்போ இருக்கீங்க நீங்கள் தான் போய் ஸ்டாலின் சார் வீட்டில் போய் பம்பிக்கிட்டு அவர் என் அண்ணன் தயாலு அம்மா என்னோட அம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்களே தவிர அவங்க யாரும் உங்களுக்கு பயந்து அஞ்சு ஐயோ என் தம்பி அப்படின்லாம் யாரும் உறவு கொண்டாடிட்டு இல்லையே அதனால் இந்த வீரவசனம் என்ன அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை பார்த்துட்ருக்கவங்களுக்கு யாருக்காவது அந்த வீரவசனம் என்ன அப்போ இதென்ன அப்படின்னு புரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா